வேற லெவலில் சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பாண்டி வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு இடத்துல நிதானம் இல்லாமல் ஆகிட்டு இருக்காப்புல சித்ராவுக்கு பார்த்தா மாப்பிள்ளை. ஒரு பக்கம் நம்ம கிருபாகரன் எல்லாருக்கிட்டையும் பத்திரிக்கையை கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கருணா எல்லா பக்கமும் போயிட்டு பத்திரிக்கையை வந்து கொடுக்குற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளையை யாரோ ஒருத்தன் வீடியோ ஆதாரமாக எடுக்கிறானே, எதுக்காக எடுக்கிறான்னு தெரியாமல் ஃபாலோ பண்ணுறப்ப கருணா வண்டி வந்து பழுதாயிடுது, நின்றுது. ஒரே குடோன் மாதிரி இருக்குது, எதுக்கு இவன் இந்த குடோனுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லி பேசும்போது, என்ன மச்சான் ரொம்ப போர் அடிக்குது, என்னடா இவனை அடித்து பிடிச்சி வச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு அவரை அடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரில. முட்டி போட்டுட்டு அப்படியே வந்து கயிறால் கட்டி வச்சுருக்காங்க. ஏண்டா ஏதாவது பேசுகிறா, பேசி தான் பாரேன், நானும் ஆரம்பத்துலேருந்து இதெல்லாம் எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறேன், ஆனால் நீ கேட்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வம்படியாக வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் மொட்டை மொட்டையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், முழுசாக பேசினா தானே நமக்கு புரியும், சரி வீடியோ ஆதாரமாக எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டி எங்கடா இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளையை பற்றி நம்ம சாதாரணமாக நினச்சிட்டோம், இவன் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நிச்சயம் நம்ம கையில் இருக்கிறத எல்லாத்தையும் கருணாக்கிட்டையும் கிருபாக்கிட்டையும் கொடுத்தாலே போதும், அவங்க இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்த மாட்டாங்க. மாப்பிள்ளையை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அப்படிப்பட்டது, என்னடா நீ பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்க, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. உடனே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கும் தெரியாமல் நீ வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு வெளில வரப்ப ஏதோ ஒரு பொருள் வந்து விட்டுறாங்க. டப்புன்னு சவுண்டு கேட்டோடனே டேய் இங்கே எவனோ ஒருத்தன் இருக்கான்டா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வெளில வந்துடுறாங்க. அப்படியே வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, கொஞ்சம் நேரம் கழித்து பேசுங்கன்னு சொன்னோன்னே ஆட்டோவில் அப்படியே வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து போயிடுறாங்க. யார்ரா அவன், இங்கேருந்து எப்பட்றா ஆட்டோவில் வந்து போனாங்க தெரியலையே, அவன் இதனால என் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லும்போது நீங்களே பாருங்கக்கா அப்படின்னு சொல்லி ஜெயந்தி கிட்ட அவங்க கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. கடைசியாக அந்த குடோனை தான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு குடோனில் சும்மா வந்து அவர் அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல, அவர் யார் என்ன ஏதுன்னு தெரில. அந்த ஒரு நபரை பார்த்து விசாரிச்சா மட்டும்தான் மாப்பிள்ளையோட உண்மை சுயரூபம் எல்லாமே வந்து நம்மளால தெரிஞ்சிக்க முடியும். அது யார் என்ன ஏதுன்னு தெரியல, யதார்த்தமாக பார்த்தாரு, இதுதான் அவரோட ஃபேஸு, இதை வச்சு எப்படி கண்டுபிடிக்க போறீங்கன்னு தெரில.
கருணாட்ட கொடுத்தா கண்டுபிடிச்சிருவான். ஆனால் இது மாதிரியெல்லாம் நான் சோதிச்சு பார்க்குறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவன் ஒத்துக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அவர் எங்கே இருக்காரு ஏது இருக்காருன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்டு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திருப்பியும் வண்டி எடுங்க, நம்ம அந்த இடத்துக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா திருப்பியும் அந்த இடத்துக்கே வா, சும்மா இருங்கக்கா, இந்த விவகாரத்துக்குள்ளே நான் வரல, அவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அந்த பெரியவரை பார்த்தேன்ல எப்படியெல்லாம் வந்து அடிக்கிறாங்க, நான்லாம் மாட்டினா அவ்வளோதான். டேய் சித்ரா வாழ்க்கையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணியாச்சு, அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் பார்த்து பயந்தா எப்படி, உன்னை நம்பி தானே நாங்கள் இருக்கோம். அடக்கடவுளே, என்ன நம்பி நீங்கள் இருக்கீங்களா? இதெல்லாம் நடக்கிற காரியமா? நீங்கள் கருணாக்கு உடனே வந்து ஃபோன் அடிங்க, கையில் தான் இப்போ பலமான ஆதாரம்லாம் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி பாண்டி வந்து கேட்குறாங்க. உன் அண்ணன் சொன்னால் அப்படியே கேட்பானா? இதை பார்த்து முடிச்ச உடனே இப்படியெல்லாம் வந்து பண்ணுறியான்னு சொல்லி உன்னையும் அடிப்பான், இந்த ஃபோனையும் உடச்சிருவான், இதுதான் நடக்கும். முதல்ல அவரை பார்த்து பேசி முதல்ல இங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம கருணா முன்னாடி அவரை கொண்டு போய் நிப்பாட்டணும். அது வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிக்கா, நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி வந்து சாத்தியமாகும்னு எனக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவரை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக திருப்பியும் வந்து அந்த குடோனுக்கே போகிறாங்க. போகும்போது ஏய் இவரை வேற ஒரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம், இந்த இடத்துல இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆட்டோவில் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அந்த இடத்துல பைக்கையும் எடுத்துகிட்டு மாசாக வராங்க நம்ம பாண்டியும். அப்போன்னு பார்த்து வேற ஒரு இடத்துல அவரை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அக்கா அவங்க எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் வந்து போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம உள்ளே போய் காப்பாற்றிடலாம், அது வரைக்கும் அமைதியாக இருக்கலாம். ஆமாம் அதுதான் கரெக்டுன்னு எனக்கும் தோணுதுன்னு ஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டில் இருக்கிற போனாக்கு சந்தேகம் வந்துடுது. இவங்க உண்மையிலேயே எங்கே போனாங்கன்னு தெரியலையே, அப்படி கோயிலுக்கு போகலன்னா கண்டிப்பாக திவாகர் மாமா கிட்ட மாட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு திவாகர் மாமா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்துமதி பெரிய ஆளு தான் இந்த வீட்டில், ஏய் எதுக்காக அவளோட புராணத்தெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க, ஏமாத்துறாங்க மாமா, உங்களையும் நம்ம கிருபாகரனையும் ஏமாத்துறாங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் சித்ரா வந்து ஒட்டு கேட்குறாங்க. இவளுக்கு வேற வேலையே இல்லை போனாக்கு, ஏதாவது ஒன்று இடக்கு முடக்கா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதே வேலையாக போச்சேன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு அப்படியே வந்து வெளில வராங்க. வெளில வந்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது சித்ரா இதெல்லாம் கேட்டது. கோயிலில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பாண்டி வந்து அவங்க எல்லாரும் வெளில போகிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொன்னோன்னே, பாண்டி நீ முதல்ல போய் அவங்கள கூட்டிகிட்டு உன் இடத்துக்கு வந்து போ, அவரை கொண்டு போய் வீட்டில் வந்து விடணும்னாலும் விடு, அவர் யார், என்ன ஏது, மாப்பிள்ளைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும் சரியா அப்படின்னு சொன்னேன். சரிங்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜெயந்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க நம்ம சித்ரா. என்ன ஜெயந்தி ஃபோன் பண்ணுறா, கால் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே, இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? இங்கே திவாகரும் போனாவும் உங்களை தேடி கோயிலுக்கு வரப்போகிறாங்க. என்னது, என்ன தேடி கோயிலுக்கு வரப்போகிறாங்களா? அச்சச்சோ, நான் இப்போ வேற ஒரு இடத்துல இருக்கேனே, தெரியலங்க. அப்படி தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க வரத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு வந்து போங்க, அதுதான் சரியாக இருக்கும். நீங்கள் நடிச்சே ஆகணும், இல்லாட்டி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது காரில் வந்து சல்லுன்னு வந்து இறங்கிடுறாங்க. இப்போ இது வேற சமாளிக்கணுமான்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம ஜெயந்தியும் இந்துமதியும் அங்கேருந்து வேக வேகமாக கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. என் புருஷனை வந்து வர வச்சுட்டாலே போனா, இவ கொஞ்சமாவது வந்து திருந்துவான்னு பார்த்தா திருந்தவே மாட்டேங்கிறாளே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜெயந்தி, விடுங்கக்கா, சமாளிச்சுக்கலாம், எப்படி இருந்தாலும் அது பெரிய கோயில், அங்கே சுற்றி வரத்துக்குள்ளே நம்ம ஏதாவது பேசி பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிச்சிட வேண்டியதா. பாண்டி, அது வரைக்கும் இங்கே சொதப்பிடாதடா, கொஞ்சம் கவனமாயிரு சரியா. ஒரு பக்கம் கருணா கிட்டேருந்து நான் தப்பிக்கணும், இன்னொரு பக்கம் நீங்கள் திவாகர் கிட்டேருந்து நீங்கள் தப்பிக்கணும். இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.